நண்பர்களே, மேலே பாருங்கள், என்னோடய இமேஜ் இருக்கும் பாருங்கள். இது 2023 எடுத்தது. தலை எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். எதுக்குன்னே தெரியாமல் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதில் இருந்துலாம் மீண்டி இது என்னோடய 2023 ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு இப்போ 52 வயசு ஆகுது. அப்போ 24 இதில் இருந்து மீண்டு வர்றேன். என்ன என்ன இதுக்கு என்ன காரணமே தெரில. என்கிட்ட பொருளாதார வசதியெல்லாம் இல்லை. ஆனால் கடவுளோட அருள், நம்ம செஞ்ச நல்லது, நம்ம செஞ்ச பிரதிபலன் எதிர்பார்க்காம சில நல்ல விஷயங்கள் வந்து சில கை வைத்தியத்தை வச்சு சரி பண்ணி எப்படி ஆகிட்டேன் பாருங்கள். அதனால் எதுக்கு இதை அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன்னா, மனசு தளராதீங்க. ஜெயிப்போம், எப்படியுமே ஜெயிப்போம். ஜெயிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. இப்படித்தான் அப்படித்தான்லாம் சோர்ந்து போகாதீங்க. நாங்களாம் 25 லட்ச ரூபாயை என் சொந்த சகோதரர்களுக்கு கொடுத்துட்டு இழந்துட்டு நிற்கிறேன். இருந்தாலும் பயப்படல. இந்த ஃபோன் இருக்குது, இந்த ஃபோனை வச்சு என்னால் சாதிக்க முடியுன்ற தைரியம்.